முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் தவெகல சேர்றதா ஒரு தகவல்.
சும்மா வதந்தி எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க எங்கள்கிட்ட கேள்வி கேட்க, அதெல்லாம் பல முறை மறுத்தார்ல அவரு. ஏற்கனவே ஒரு 10 நாளைக்கு முன்னாடி மாதிரி நியூஸ் கிளம்புனப்ப அவர் மறுத்தாரு. எனக்கு தெரிந்தவரை அவர் நல்லா தீர்க்கமா யோசித்து நிதானமாக முடிவெடுக்கக்கூடியவர். இல்ல, உறுதியாக எனக்கு தெரிஞ்சு போக மாட்டார்.
நீதிபதி டிஆர்எஸ் மேல
நீங்க ஒரு வதந்தியெல்லாம் வச்சுட்டு கேள்வி கேட்கறீங்க, ஆசைப்படுறீங்களா அப்படி ஒரு நடக்கணும்னு? vijay தவெகல போய் அவர் சும்மா ஒரு நியூஸ் போடுறீங்க, எந்த வித அடிப்படை ஆதாரம் இல்லாமல்.
தகவல்கள்.
அவர்கிட்ட மார்னிங் கூட நான் பேசினேன், வருத்தப்பட்டார். நான் எத்தனை முறை அதுக்கு இது கொடுக்கறது, மறுப்பு கொடுக்கறது. இது வந்து ஒருவரை நீங்க அவரை காயப்படுத்துவது போல இருக்கும்ல. உண்மையிலே போறதுன்னா சொல்லிட்டு போறாரு, அதனால என்ன இருக்கு? இல்லை அவர் போனதுக்கு அப்புறம் தெரியும். நான் சொல்றது அரசியல்ல அப்படி ஒருவர் முடிவெடுக்கிறதா சொல்லிட்டு முடிவெடுப்பாரு. நான் அவர் எடுப்பாருன்னு சொல்லல, தைரியமா முடிவெடுக்கக்கூடியவங்க தானே.
இப்போ அதிமுக பொதுக்குழு வந்து கூட்டணி கட்சிகளை சேர்க்கிற முடிவை வந்து எடப்பாடி கொடுத்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
என்ன அது தீர்மானமா?
ஆமாம் சார், இப்போ நடந்த கூட்டத்தில்.
எனக்கு தெரியலங்க. அதை பத்தி பொதுக்குழு கூட்டத்திலையா என்ன நான் எனக்கு தெரியாது.
ஆமாம்
என்ன நான் மீட்டிங் முடிச்சுட்டு வரோம். இன்னொன்று எனக்கு அவ்வளோ கியூரியாசிட்டிலாம் இருக்காது அடுத்த கட்சிகள் என்ன நடக்குதுன்னு. என்ன தீர்மானம் நிறைவேற்று கூட்டணி
சார், கூட்டணி கட்சிகள் அதாவது இப்போ வர சட்டமன்ற தேர்தல் அதிமுக கொடுத்துருக்காங்க.
புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
வர சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவில் எந்தெந்த கட்சிகள் இடம்பெறணும் கூட்டணிகள் என்பது முடிவு செய்கிற அதிகாரத்தை வந்து Eps கொடுத்து இப்போ தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க சார். அது
எல்லா கட்சியிலும் இப்ப எங்க கட்சியுடைய பொதுக்குழு ஜனவரி 5 நடக்க போகுது. இது வருட வருடம் தேர்தல் ஆணைய விதிப்படி நடத்த வேண்டியது. எங்க கட்சியில இப்ப பொதுக்குழு கூட்டம் நடக்கிறப்ப எங்க கட்சி வந்து எனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து தான் கொடுக்கும். இது வந்து எல்லா கட்சியும் அந்தந்த கட்சியின் தலைமைக்கு கொடுக்கின்ற அதிகாரம்ங்கிறது ஒவ்வொரு தீர்மானமும் இதே மாதிரி தீர்மானம் ஒவ்வொரு பொதுக்குழுவிலையும் தேர்தல் நேரத்தில் நடைபெற ஒன்று, வழக்கமான ஒன்று தான். இதை போய் எப்படி பார்க்குறீங்கன்னா அதுல எல்லா கட்சியிலையும் நடக்கிற ஒரு சகஜமான ஒரு தீர்மானம் தான் இது தேர்தல் நேரத்தில்.
60 வருட நம்பிக்கை ஆனந்த் பனியன்ஸ் அண்ட் பிரீஃப்ஸ்.